முன்னாள் மகளிர் மற்றும் சிறுவர் விவகாரம் மற்றும் உலர் வலய அமைச்சராக செயற்பட்ட சந்திராணி பண்டாரவுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இன்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கடந்த நல்லாட்சி அரசாங்க காலத்தில் சிறுவர் மற்றும் மகளிர் விவகாரம் உலர் வலய அபிவிருத்தி அமைச்சராக சந்திராணி பண்டார செயற்பட்ட போது இடம்பெற்ற சில சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்டபந்திகை முன்னிலையில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இதனையடுத்து பிரதிவாதியை தலா பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் விடுவித்து நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சிறுவர் மற்றும் மகளிர் விவகாரம் உலர் வலய அபிவிருத்தி அமைச்சராக சந்திராணி பண்டார செயற்பட்ட போது உரிய ஒழுங்கு விதிகளை பின்பற்றாமல் எச் எம் சந்திரவன்ச என்பவரை உலர் வலய அபிவிருத்தி அமைச்சின் செயற்திட்ட பணிப்பாளராக நியமித்தமை மற்றும் தமக்கு நெருக்கமானவர்களை சட்டத்திற்கு புறம்பான வகையில் பல்வேறு பதவிகளுக்கு நியமிக்க அமைச்சின் அதிகாரிகளுக்கு அழுத்தம் விடுத்தமையூடாக மோசடி எனும் குற்றத்தை இழைத்ததாக கடந்த மே மாதம் இருபதாம் திகதி லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு வழக்கு தாக்கல் செய்தது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பதினான்காம் திகதி முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பது ஜனவரி முப்பத்தி ஓராம் திகதி வரை லஞ்ச ஒழிப்பு சட்டத்தின் கீழ் தண்டனைக்குரிய குற்றங்களை செய்ததாக தெரிவித்து முன்னாள் அமைச்சருக்கு எதிராக பதினொரு குற்றச்சாட்டுகளின் கீழ் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு குறித்த வழக்கை தாக்கல் செய்துள்ளது. இந்த வழக்கு எதிர்வரும் ஜூன் மாதம் இருபதாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.